திமுக சார்பில் நடத்தப்படும் முரசொலி பத்திரிகையின் பவள விழாவில் நடிகர் கமல்ஹாசன் பங்கேற்பதில் தவறு இல்லை என்று கருத்து தெரிவித்த தமிழருவி மணியன், அந்த விழாவில் திமுகவை பற்றியோ ஸ்டாலினை பற்றியோ புகழ்ந்து பேசினால் அதிமுக அரசின் ஊழல் பற்றி கமல் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் கேள்விக்குறியாகிவிடும் என்றும் எச்சரித்தார்.
கமலஹாசன் அவர் அதிமுகவின் அமைச்சர்கள் மீது கமலஹாசனுக்கு இருக்கிற கோபத்தின் காரணமாக அவர்களை வேறறுக்க வேண்டும் என்று விரும்பி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் கமலஹாசன் முகம் திருப்புவார் என்றால், அவர் சொல்லுகிற சிஸ்டம் கெட்டுவிட்டது என்று பேசுகிறாரே, அதை பேசுவதற்கான அடிப்படை நியாயத்தை அவர் இழந்து விடுவார். எனவே இது குறித்து கமலஹாசன் அவர்கள் தீவிரமாக சிந்திக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் விரிக்கக்கூடிய வலையில் அவர் விழுந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். முரசொலி பவள விழாவில் கலந்து கொள்வதற்கு அவர் சென்றால் அது குறித்து நாம் கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை, அது நாகரிகம் சார்ந்தது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை புகழ்ந்தோ ஸ்டாலின் அவர்களை வானலாவ பாராட்டியோ வார்த்தைகளை மட்டும் கமலஹாசன் தவற விட்டுவிட்டால் அவர் அமைப்பு குறித்து பேசக்கூடிய தார்மீக உரிமையை இழந்து விடுவார் என்பதை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன்.